அரசாங்க வீட்டிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவை வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு உதவ எவரும் முன்வரவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் அவர் வசிக்கும் அரசாங்க வீட்டிலிருந்து வெளியேற 2 மாத கால அவகாசம் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் தனக்கு பொருத்தமான வீட்டினை கண்டுபிடிக்க கால அவகாசம் தேவைப்படுவதாக சந்திரிகா கோரிக்கை விடுத்துள்ளார். சட்ட விதிமுறைகளுக்கு அமைய ஒரு அரசு வீட்டில் வசிக்கும் எவரும் அந்த இடத்தை விட்டு வெளியேற 3 மாதங்களுக்கு முன்பு அறிவிப்பு வழங்கப்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இது தொடர்பாக தனக்கு இன்னும் அறிவிக்கப்படவில்லை. வெளியேற 2 மாதங்களுக்கும் மேல் ஆகாது. புதுப்பித்தல் பணிகள் திட்டமிடப்பட்ட நேரத்திற்கு முன்பே முடிந்தால் அது இன்னும் குறைவாக இருக்கும். 3 வாரங்களுக்கு முன்பு கீழே விழுந்த பிறகு இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சையிலிருந்து தான் மீண்டு வந்துள்ளேன். மாடியிலிருந்து கீழே கூட செல்ல முடியாது. இது ஒரு தீவிர அறுவை சிகிச்சை. எனக்கு ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை பிசியோதெரபி உள்ளது. எனவே தற்போது அந்த புதிய வீட்டில் நான் நகரவோ அல்லது எந்த வேலையும் செய்யவோ முடியாது. தற்போது சில புதுப்பித்தல் பணிகள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய வீட்டை கண்டுபிடித்துள்ளேன். என் மகன் வந்து ஒரு வாரம் எனக்கு உதவுவதாக கூறினார். புதிய சட்டம் இயற்றப்படும் வரை அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வாடகையை செலுத்தி தனது வாழ்நாள் முழுவதும் தற்போதைய இடத்தில் வாழ அனுமதி கேட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் எழுதினேன். ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டது. வயதான காலத்தில் வெளியேறுவது கடினமாக உள்ளது. 15 ஆண்டுகளுக்குள் 2 முறை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிர் பிழைத்துள்ளேன். புதிய ஏற்பாடுகளின் கீழ் அதே இடத்தில் தங்க விரும்பினேன். பழுது பார்ப்புகளுக்கு பணம் செலுத்துவதாகவும் நான் ஒப்புக்கொண்டேன். ஓய்வு பெற்ற பிறகு இது எனது உத்தியோகபூர்வ இல்லமாக ஒதுக்கப்பட்ட பிறகு அதை புதுப்பித்தல், பழுது பார்த்தல் ஆகியவற்றுக்காக ஏற்கனவே நான் எனது 14 மில்லியன் ரூபாயை செலவிட்டுள்ளேன். நான் இங்கு வந்தபோது இங்கு ஒரு புல் கூட இல்லை, கற்கள் மட்டுமே இருந்தன. நான் நிலத்தோற்ற பணிகளை செய்து முடித்தேன். அந்த நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் அதற்கு பணம் கொடுக்க மறுத்துவிட்டது. தேர்தல் மேடைகளில் அனுரகுமார திசாநாயக்க கூச்சலிடத் தொடங்கிய நாள் முதல் நாட்டின் பிரச்சினைகளை எவ்வாறு தீர்க்கப் போகின்றார்கள் என்பது பற்றி அவர் எதுவும் சொல்லவில்லை. ஊழலை கையாள்வது பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அது நிச்சயமாக மிகவும் நல்லது. இருப்பினும் அவர்களின் சொந்த அரசாங்கத்தில் ஊழலை எவ்வாறு தடுப்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. மோசடி செய்பவர்களை பிடிப்பது பற்றி மட்டுமே அவர்கள் கூச்சலிடுகின்றார்கள். நாட்டை வளர்ப்பது பற்றி அவர்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. கல்வி குழப்பத்தில் உள்ளது. சுகாதார பிரிவு குழப்பத்தில் உள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளை அவர்களின் வீடுகளிலிருந்து விரட்டுவது மாத்திரமே அவர்கள் வைத்திருந்த மற்றொரு கோஷமாகும். பல நாடுகளில் இதைவிட பல சலுகைகள் உள்ளன. இந்தியாவில் கூட சிறந்த சலுகைகள் உள்ளன. கொழும்பில் எனக்கு வீடு இல்லை. எனது ஒரே வீடு ரோஸ்மீட் பிளேஸில் இருந்தது. அதை நான் விற்றுவிட்டேன். அந்த பணத்தில் வாழ்கிறேன். நான் ஊழலில் ஈடுபடவில்லை. வீடுகளை தேடும் போது தனது வீடுகளை வாடகைக்கு விட தயாராக இருந்தவர்கள் இருந்தார்கள். நான் இந்த வீடுகளை ஆய்வு செய்து அவற்றுக்கு தீர்வு கண்டவுடன் உரிமையாளர்கள் வீட்டினை வழங்குவதில் பின்னடித்துள்ளனர். ஜேவிபியின் ஊடகவியலாளர் சுதாவின் கடுமையான விமர்சனம் காரணமாக வீட்டு உரிமையாளர்கள் பயப்படுகின்றார்கள். அவர் என்னை அவதூறாக பேசினார்.
அவர் என்னை ஆபாசமான வார்த்தைகளில் அவதூறாக பேசத் தொடங்கிய போது JVP தங்களை வேட்டையாடும் என்று வீட்டு உரிமையாளர்கள் கவலைப்பட்டனர் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் மேலும் தெரிவித்துள்ளார்.